அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4, 5 மற்றும் 6 Test 28ல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பிள்ளை தமிழில் இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஆன்சர் பாருங்க, 7. ஆன்சர் என்ன? 7. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். தாதுகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் போதவிற் பொற்கை தோறும் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, கம்பர். ஆன்சர் என்ன? கம்பர். அடுத்த வினா, கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஐங்குறு நூறு. ஆன்சர் என்ன? ஐங்குறு நூறு. அடுத்த வினா, வினா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வினா 6 வகைப்படும். எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பாருங்க, சொற்பொருள் பின் வருநிலை அணி. ஆன்சர் என்ன? சொற்பொருள் பின் வருநிலை அணி. விடை எத்தனை வகைப்படும்? வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். ஆன்சர் என்ன? 8. அடுத்த வினா, என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என கூறுவது என்ன விடை? ஆன்சர் பாருங்க, ஆன்சர் என்ன சொல்லுங்க? வினா எதிர் வினாதல் விடை. ஆன்சர் என்ன? வினா எதிர் வினாதல் விடை. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள தெருவிற்கு எம் மன்னரின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ராஜராஜ சோழன். ஆன்சர் என்ன? ராஜராஜ சோழன். இந்த பூவை தொடுப்பது எப்படி என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, உமா மகேஸ்வரி. ஆன்சர் உமா மகேஸ்வரி. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 8 வகைப்படும். ஆன்சர் என்ன? 8 வகைப்படும். அடுத்த வினா பாருங்க, சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஆன்சர் என்ன? சீவக சிந்தாமணி.
பாடலின் தொடக்கம் முதல் முடிவுரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது? ஆன்சர் ஆற்று நீர் பொருட்கோள். ஆன்சர் என்ன? ஆற்று நீர் பொருட்கோள். அடுத்த வினா, நீரற வரியாக கரகத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, கரகாட்டத்தின் துணையாட்டம் மயிலாட்டம். சரியா தப்பா சொல்லுங்க. கரகாட்டத்தினுடைய துணையாட்டம் இது மயிலாட்டம் என்பது சரி. கா என்பதற்கு மூங்கில் என்று பொருள், இதுதான் தவறானது. அப்ப ஆன்சர் என்ன? கூற்று 1 சரி, 2 தவறு. அடுத்த வினா, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்ற குறளில் பயின்று வந்துள்ள பொருட்கோள் எது? ஆன்சர் எதிர் நிரல் நிறை பொருட்கோள். ஆன்சர் என்ன? எதிர் நிரல் நிறை பொருட்கோள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் எவ்வகை வினா? ஆன்சர் அரியா வினா. ஆன்சர் என்ன? அரியா வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல் எவ்வகை வினா? ஆன்சர் கொடை வினா. ஆன்சர் என்ன? கொடை வினா. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் உமா மகேஸ்வரியின் கவிதை தொகுதி எது? ஆன்சர் பாருங்க, நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை இவை அனைத்துமே உமா மகேஸ்வரியினுடைய கவிதை தொகுதிகள். அப்ப ஆன்சர் என்ன? அனைத்தும் சரி. ஆன்சர் அனைத்தும் சரி. முத்து குமாரசாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். ஆன்சர் என்ன? குமரகுருபரர்.
அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன் என்ற கவிதை யாருடையது? ஆன்சர் பாரதிதாசன். கம்பர் ராமாயணத்திற்கு இட்ட பெயர் என்ன? ஆன்சர் ராமவதாரம். ஆன்சர் என்ன? ராமவதாரம். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? ஆன்சர் சடையப்ப வள்ளல். ஆன்சர் என்ன? சடையப்ப வள்ளல். வன்மை இல்லையோர் வறுமையின்மையால் திண்மை இல்லை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் கம்பராமாயணம். ஆன்சர் என்ன? கம்பராமாயணம். மாசர விசித்த வார்ப்புரு வளர்ப்பின் என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் மோசிகீரனார். ஆன்சர் என்ன? மோசிகீரனார். பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆன்சர் என்ன? 17ஆம் நூற்றாண்டு. மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் யார்? ஆன்சர் பெருஞ்சேரல் இரும்பொறை. ஆன்சர் என்ன? பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்த வினா, ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்ற பாடல் வரி சிலப்பதிகாரத்தில் எந்த காதையில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஊர்காண் காதை. ஆன்சர் என்ன? ஊர்காண் காதை. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர், நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று வாழ்ந்தவர் யார்? ஆன்சர் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. ஆன்சர் என்ன? கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.